Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி பூரி ட்ரிப் பார்ட் 3 தான் வீடியோ பார்க்க போகிறீங்க. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நம்ம வெள்ளிக்கிழமை நைட்டு பூரிங்கிற பிளேஸ்க்கு போயிருந்தோம். சனிக்கிழமை ஃபுல்லாக அங்கே பூரி சுற்றி பார்த்துட்டு இப்போது இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலங்க. இன்றைக்கி ஃபுல்லாக புவனேஸ்வர் போகிறதா பிளானு. காலையில் 8 மணிக்கெலாம் ஹோட்டலை வெக்கேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதனால் காலையிலே எழுந்திரிச்சு கொஞ்சம் டீ ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு அப்படி கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பூரியிலேருந்து புவனேஸ்வர் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 hour travel பண்ணணும். நம்ம வந்து பஸ்லேயே ட்ராவல் பண்ணிடலாம், ஏன்னா ஏசி பஸ்லாம் இருக்கும், நாங்கள் ஃப்ரீயாக தான் இருக்கும். அதனால் பஸ்லேயே ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ ரூமில் உள்ள எல்லா திங்ஸையும் எடுத்து நல்லா பேக்லாம் பண்ணி ரூமை வந்து இப்போ வந்து காலி பண்ண போகிறோம். அப்படியே கீழே ரிசப்ஷனுக்கு வந்தாச்சு. வந்து என்னென்ன பேமெண்ட்லாம் இருக்கோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து ஆட்டோவில் ஃபஸ்ட் நேராக பூரி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் புவனேஸ்வர் போகிற பஸ்ஸில் ஏறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான். அதனால் இப்போ ஆட்டோவில் போயிட்டுருக்கோம்.
ஒரு நாள் தான் இருந்திருக்கு.
வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. காலையிலே ஒரு மாதிரி ஒரு புழுக்கமாக இருக்கிறதுனால ஏசி பஸ்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கோம். இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 150 ரூபா டிக்கெட். அது இல்லாமல் புவனேஸ்வர் போகிறதுக்கு 1 hour travel பண்ணணும். இப்போது ட்ராவல் பண்ணி புவனேஸ்வர் வந்தாச்சு. இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு ஒரு ரூம் தேவைப்படும். அதனால புவனேஸ்வர்லேயும் ஒரு ஹோட்டல் ரூம் புக் பண்ணியிருந்தோம். அந்த ரூமுக்கு இப்போ வந்தாச்சு. நம்ம பூரியில் உள்ள ரூம் விட புவனேஸ்வரில் ரூம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. 2 காட் கொடுத்து நல்ல பெரிய ஒரு ரூமாக இருந்துச்சு. எனக்கு இந்த ரூம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம எங்கே வெளியே போகலான்னு பிளான் பண்ணோம் அப்படின்னா நந்தகனன் ஜூ பார்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஜூ தான், இந்தியாவிலேயே இது வந்து தேர்டு வந்து பெரிய ஜூ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு தான் கிளம்பி போயிருந்தோம். ஸோ ஹோட்டல் ரூம்லேயே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பணும். இன்றைக்கி வந்து நம்ம எல்லோரும் எல்லோ கலர் போடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் மேட்சாக எல்லோரும் எல்லோ கலர் போட்டிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து கேப் ஒன்று புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹோட்டல் ரூமை லாக் பண்ணிவிட்டு அந்த கேபுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம புக் பண்ண கேபும் வந்துருச்சுங்க. இப்போ அதில் தான் போயிட்டுருக்கோம். இந்த நந்தகனன் ஜூ பார்க் போகிறதுக்கு கிட்டத்தட்ட 25 நிமிஷம் நம்ம ட்ராவல் பண்ணணும். வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சுது. இப்போ நாங்கள் கிளம்பும் போது டைம் பார்த்திங்க அப்படின்னா 11:30. அந்த நந்தகனன் ஜூ பார்க்குக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தர்பூசணி கடை போட்டிருந்தாங்க. கொஞ்சம் வெயிலும் அதிகமாக இருக்குது, அதனால் நம்ம தர்பூசணி சாப்பிட்டுட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு வந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலரில் ஒரு ஃப்ரூட் இருந்தது. நானும் வெள்ளரி பழத்தை தான் கட் பண்ணி வச்சுருக்காங்க போல் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் அந்த கடைக்காரர் சொன்னார், இதுவும் ஒரு வகையான தர்பூசணி அப்படின்னாரு. நம்ம ரெட் கலர் தர்பூசணியை விட இந்த எல்லோ கலர் தர்பூசணி ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நாங்களும் சரி ஒன்று வாங்கி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து அவர் சொன்ன மாதிரியே எல்லோ கலர் தர்பூசணி வந்து நல்லா இனிப்பாகவே இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் என்னமோ நம்ம ரெட் கலர் தர்பூசணி அளவுக்கு வரல. அப்படியே சாப்பிட்டுட்டு சரி உள்ளே போகலாம் அப்படின்னு தான் போயிட்டுருக்கோம்.
உள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் அப்படி சொல்லியிருந்தாங்க. சின்ன பசங்களுக்கு டிக்கெட் கிடையாது சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்குள்ள ஒருத்தர் வந்து சொன்னார், நான் வந்து வண்டியிலேயே உங்களை கூப்பிட்டு போயிடுவேன், அது இல்லாமல் உங்களை சுற்றி காமிக்கிறதுக்கு எது எது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நான் காமிச்சிருந்தேன். ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய இடம், ஆனால் எனக்கு வந்து ஒரு 600 ரூபாய் கொடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே சுற்றி காமிச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னார். சரின்னா அவருக்கும் பைசா கொடுத்துட்டு அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டோம். உள்ளே வந்து பேட்ரி கார் மாதிரி இருக்குது. அதுதான் உள்ளே வந்து ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்குது. எந்தெந்த அனிமல் வந்து எந்தெந்த பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறது இந்த கார்டுக்கு வந்து நல்லா தெரியும். ஏன்னா நம்ம நடந்து போய் அலைஞ்சி பார்க்குறத விட இவங்க வந்து கரெக்டாக நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால தான் அவருக்கும் பே பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு இருந்தோம். உள்ளே என்ட்ரி ஆனதுமே இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபவுண்டைன் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெயில் அதிகமாக இருந்ததுனால அந்த ஃபவுண்டைன் கிட்டே போனதுமே நல்ல ஒரு குளிராக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் என்னுடைய பையனும் அதை நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தான். இப்போது அந்த பேட்ரி காரில் நம்ம ஏறி அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். எந்தெந்த அனிமல் எந்தெந்த பிளேஸில் இருக்கோ கரெக்டாக அது முன்னாடி போய் நிப்பாட்டிடுவாங்க. நம்ம போய் அந்த அனிமலை பார்த்துட்டு ஃபோட்டோ வீடியோ ஏதாவது எடுக்கணும்னா எடுத்துகிட்டு மறுபடியும் இதே காரில் நம்ம ஏறி நம்ம வந்துக்கலாம். 13:46 1:45. ஃபர்ஸ்ட்டு அந்த கார்டு வந்து ரெப்டைல் பார்க் தான் கூட்டு போனாங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாம்பு வகைகள் இருந்துச்சு. நான் அப்படியே லைனாக காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
Orange male, okay.
பயங்கரமாக இருக்குல்ல இது.
ஓகே. வா. ஓகே.
என்னதான்
இல்லை, இங்க வா, இங்க வா. எதையுமே பார்க்க மாட்டேன்.
जो पानी में रहते वाटर में टॉर्टल।
டோட்டல்.
இங்க பாரு, டாப். நீ போலாம், இங்க பாரு, பாரு, அது என்னன்னு பாரு, அங்க பாரு, இங்க பாரு. சரி சரி சரி, போலாம் போலாம்.
ஆ சரி, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். கீழே இரு, கீழே நில்லு. சரி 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 சரி.
அதுக்கப்புறம் ஒட்டகச்சிவிங்கி இருக்கிற பிளேஸ்க்கு கூட்டு போனாங்க. அதில் ஒரே ஒரு ஒட்டகச்சிவிங்கி இருந்தது, அப்படியே அசையாமல் இருந்தது. பார்த்தா ஒரு சிலை மாதிரி அப்படி தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கூட்டு போன கார்டு தான் சொன்னார், இதுக்கு வந்து 30 வயசு ஆயிடுச்சு, இது வந்து 18 ஃபீட் வந்து உயரம் இருக்குது, அது இல்லாமல் இதுக்கு 3 வாட்டி நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், ஆனாலும் அது சிங்கிளாக தான் இருக்குது அப்படி சொல்லி சிரிச்சுட்டே சொன்னார். அதுக்கப்புறம் இந்த டைகர் இருக்க பிளேஸ்க்கு கூட்டு போனாங்க. இதோட அம்மா வந்து பெங்கால் டைகரா, அப்பா வந்து வேறு ஏதோ ஒரு வெரைட்டி டைகர். அதனால 2 பேருக்கும் பிறந்ததுனால இது வந்து ப்ரௌன் கலர் வித் பிளாக் கலரில் மேலே கோடு போட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். இது வந்து ஒரு நேரத்துக்கே 12 கிலோ இறைச்சி சாப்பிடும் அப்படின்னு சொன்னார். இங்கே ஒரு புலி ரொம்ப டயர்டில் இருக்காங்க போல், நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேட்ரி கார் வந்து உள்ள ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருக்கும். நம்ம வந்து அதில் எதுலனாலும் நம்ம ஏறிக்கலாம். ஏறினா அடுத்தடுத்த இடம் நம்மளை கூட்டு போயிட்டு இருப்பாங்க. குரங்குகள் கூட்டமும் அதிகமாக இருந்துச்சு. ஃபுல்லாகவே மரங்கள் தாங்க. மாமரம் அதுலேயே நிறைய இருந்துச்சு. நிறைய காய்களும் காய்ச்சிருந்துச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு வெரைட்டி புலிகள் உள்ள இடத்துக்கு தான் கூட்டு போயிருந்தாங்க. அதில் ஒரு 4-5 புலியாவது இருக்கும். அது வந்து நல்லா நடந்துட்டு அவ்வளோ ஆக்டிவாக இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே ஹைட்டுங்க, வெயிட்டுமே அதிகமாக இருந்தது. இவ்வளோ பெருசாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இதுக்கே 3 வயசு தான் சொன்னார். 3 வயசு இருக்கிற புலியே இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னா அப்போ இன்னும் வயசான புலிலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சிங்கம் இருக்கிற இடத்துக்கு கூட்டு போனாங்க. இது வந்து ஃபீமேல் சிங்கம் தான், அதனால் பிடரி இல்லை. அது இல்லாமல் அது வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பார்க்குறதுக்கு நல்லாவும் இல்லை, கொஞ்சம் குட்டியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பையனுக்கு நாங்கள் ஃப்ரூட்டி வாங்கி கொடுத்துருந்தோம். அதை குடிச்சிட்டே போனது ஒரு குரங்கு வந்து பார்த்துட்டு அவன்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு அது அழகாக குடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஓரளவு எல்லா இடத்தையுமே பார்த்துட்டு இந்த பார்க் ஒன்று இருந்துச்சு, அங்கே வந்துட்டோம். ட்ரிஷான் வந்து கொஞ்ச நேரம் பார்க்கில் விளையாடட்டும், நம்ம கொஞ்சம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் இவங்க அப்பாவும் உட்காந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அவன் நல்லா பார்க்கில் சறுக்கு ஊஞ்சல்லாம் விளையாண்டுட்டு அவன் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான்.
ஈ
நல்லாக்கா இன்னும் ஜாலியாக விளையாடுவார்.
இங்க பாரு, அம்மா பாரு, அம்மா எங்க?
தலை சுத்தாம மெல்ல மெல்ல மெல்ல
ஆராம்சே.
நல்லா பிடிச்சிக்கோ.
ஏலே.
அதுக்கப்புறம் லன்ச் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் பசிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஜூக்குள்ளேயே இந்த ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. எல்லாருமே அங்கே தான் போய் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே மீல்ஸ் மட்டும் தான் இருந்தது. எக் மீல்ஸ், வெஜ் மீல்ஸ், அதுக்கப்புறம் சிக்கன் மீல்ஸ் இப்படி தான் இருந்துச்சு. ஆளுக்கு ஒவ்வொரு மீல்ஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய மால் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. சரி அதுக்கு தான் போகலாம் அப்படின்னு கிளம்பி இங்கே வந்தோம். ரீஷான் ஈயா எஸ்கலேட்டர் ஒன்று ரொம்பவே காஸ்ட்லியான மால் தாங்க அது. எதுக்கு எடுத்தாலுமே ரொம்ப ரொம்ப விலை போட்டிருந்தாங்க. எதுவுமே அங்கே வாங்க முடியல. சரி அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு மட்டும் லைட்டாக சுற்றி மட்டும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வந்து நம்பர் 1 மார்க்கெட் அப்படின்னு புவனேஸ்வரில் ஒன்று இருக்குது. நம்ம ரோட் சைடில் தான் ஃபுல்லாக ஷாப்பிங் மாதிரி இருக்கும். சரி அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டுருக்கோம். வெளியே ஆட்டோலேருந்து கிளம்பும் போதே லைட்டாக மழை தூறல் விழுந்துச்சு நல்லாவே. அதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஓரமாக ஒரு கடையில் ஒதுங்கி தான் இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மழை நின்னதும் அப்படியே ஒவ்வொரு கடைகளாக பார்த்துட்டு வந்தோம். ஏதாவது சாரீ இல்லை சுடிதார் ஏதாவது ஒன்று எடுக்கலாம் அப்படி சொல்லி தான் போயிருந்தேன். ஆனால் ஒவ்வொரு கடையிலையுமே ரேட் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை விட ஒரிசால ட்ரெஸ்ஸோட விலை வந்து எப்போவுமே அதிகமாக தான் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக சொன்னாங்க. சரி இது சரிப்பட்டு வராது, நம்ம வந்து பிறகு பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பி நைட்டு ரூம்க்கே வந்துட்டோம். நைட்டு 11 மணிக்கு இங்கேருந்து நமக்கு ட்ரெயின். நாங்கள் ஒரு 8-9 மணிக்கெலாம் ரூமுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு சாப்பாடு வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10:30க்கு போல் ரூமை விட்டு கிளம்ப ஆரம்பித்தோம். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் ரூம் எடுத்திருந்தோம். அதனால ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் ரயில்வே ஸ்டேஷன் போக. ஒரு 10:30க்கு போல் நாங்கள் ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். ஒரு ஆட்டோவில் ரயில்வே ஸ்டேஷனும் போயிட்டோம். நாங்கள் வீட்டுக்கு போகிற ட்ரெயினும் வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் லேட்டாக தான் வந்துச்சு. இப்போ மணி பார்த்திங்க அப்படின்னா 12 மணி. நம்ம இங்கேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கெலாம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். அதுக்கப்புறமே ட்ரெயினில் ஏறி சரி கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடலாம், 2 மணி நேரம் டைம் இருக்குது அப்படிங்கிறதுனால படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டும் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2:30க்கு போல் தான் நாங்கள் இருக்கிற பிளேஸுக்கு ட்ரெயின் வந்துச்சு. அதுக்கப்புறம் இறங்கி நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். Okay guys, Puri trip video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye, take care.